தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
உண்ணாமலை என் மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். ஆற்காடு அடுத்த சன்னியாசி மடம் என்று சொல்லப்படுகின்ற அருள்மிகு உண்ணாமுலை அம்மன் உடனுறை அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்தில் இன்று பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை தேசிய இந்து திருக்கோயில்கள் ஃபவுண்டேஷன் அந்த அமைப்பின் சார்பாக நமது ஆலயத்தில் இன்று உழவார பணி திரு திரு மற்றும் அடியார் பெருமக்கள் சரளாமா, சந்தியா, சென்னையிலேருந்து அப்புறம் குடிமல்லூர் அசோக், இந்த மாதிரி அடியார் பெருமக்கள்லாம் இந்த சிவத்தொண்டில் இணைந்து நமது ஆலயத்தை
தூய்மைப்படுத்தினோம்.
அவர்களால் இயன்ற அளவிற்கு தூய்மைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்கும் அடியார்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள சிவாலயங்களில் உங்கள் ஆலயத்திலும் இந்த மாதிரி ஏதாவது உழவார பணி வேண்டுமென்றால் இதற்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் ம் அந்த அம்மா நம்பர் போட்டுருக்கலாம்.
இரு, இரு, இரு.
அது அதில் போடுங்க அந்த ஐடி.
அந்த அம்மா
இது அவர் நம்பர்.
ஒன்று அவர்களை வரவைத்து உங்கள் ஆலயத்தையும் தூய்மை செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். ஆலய தூய்மை என்பது செய்து இறைவனை அடைந்தார். ஒவ்வொரு நால்வரும் நாலு நிலைகளில் இறைவனை அடைந்தார்கள். அந்த வகையில் அவர் திருநாவுக்கரசர் எம்பெருமானை கண்டவர். அந்த வகையில் அவர்கள் வாரிசுகளாக தான் நாம் இங்கே இந்த என்ன எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் பெற்று, ஏன்னா முதல்ல உடல் நல்லா இருக்கணும், அவனுடைய தொழில் நல்லா இருக்கும். சந்தோஷப்படுறாருன்னா ஒவ்வொரு மனிதனும் சந்தோஷமா இருக்கும்போது தான் சந்தோஷப்படுறாரு. இப்போ இந்த ஆலய தூய்மை செய்கின்ற நமது அடியார் பெருமக்கள் எல்லா செல்வங்களும் எல்லா நல்ல வாழலாம். தெய்வம் எண்ணில் நல்ல யாரும் நல்லது எண்ணில் அல்லாவோடு
உண்ணாமுலையம்மன் உடனுறை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இன்று உழவாரி பணி செய்த அனைத்து சிவனடியார்களுக்கும் ஆற்காடு ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எம்பெருமானை அருள்மிகு உண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
சிவாய நம.